அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜத்துடைய நேரத்தில் ஆலி இம்ரான் என்ற அத்தியாயத்தின் கடைசி பத்து வசனங்களை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த அத்தியாயத்தின் கடைசி பத்து வசனங்களில் ஒரு அழகான பிரார்த்தனையை நம்முடைய இறைவன் நமக்கு எடுத்துரைக்கின்றான். அந்த பிரார்த்தனையை தான் நம்ம இன்னைக்கு வீடியோவா பார்க்க போறோம். இப்போ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறக்காம பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. நாம் அனைவரும் இறைவனிடம் மன்றாட வேண்டிய ஒரு அழகான பிரார்த்தனை இதோ உங்களுக்காக. எங்கள் இறைவா, இதை நீ வீணாக படைக்கவில்லை, நீ தூயவன். எனவே நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாயாக. எங்கள் இறைவா, நீ நரகத்திற்கு அனுப்புபவனை இழிவுபடுத்தி விட்டாய். அநீதி இழைத்தோருக்கு எந்த உதவியாளரும் இல்லை. உங்கள் இறைவனை நம்புங்கள் என்று நம்பிக்கையை நோக்கி அழைத்தவரின் அழைப்பை செவியுற்றோம். எங்கள் இறைவா, உடனே நம்பிக்கை கொண்டோம். எங்கள் இறைவா, எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக, எங்கள் தீமைகளை எங்களை விட்டு அழிப்பாயாக, நல்லோருடன் எங்களை கைப்பற்றுவாயாக. எங்கள் இறைவா, உன் தூதர்கள் வழியாக நீ எங்களுக்கு வாக்களித்ததை எங்களுக்கு வழங்குவாயாக. கியாமத் நாளில் எங்களை இழிவுபடுத்தி விடாதே, நீ வாக்கு மீற மாட்டாய். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு அழகான ஒரு பிரார்த்தனை. இறைவனை நம்பாமல் அவனை புறக்கணித்து வாழக்கூடிய அடியானை இறைவன் இழிவுபடுத்தி விட்டான். அவனுக்கு நாளைக்கு மறுமை நாளில் எந்த ஒரு உதவியாளனும் இல்லை. ஆனால் நாங்கள் இறைவனை நம்புங்கள் என்று நம்பிக்கையை நோக்கி அழைத்தவரின் அழைப்பை ஏற்றுக்கொண்டு செவியுற்றோம். அதற்காக நாங்கள் செய்த பாவங்களை எங்களுக்கு மன்னிப்பாயாக, எங்களுடைய தீமைகளை எங்களை விட்டு நீ அகற்றுவாயாக, நல்லோருடனே எங்களை கைப்பற்றுவாயாக. நாளை கியாமத் நாளில் எங்களை நீ இழிவுபடுத்த மாட்டாய் என்று எங்களுக்காக கொடுத்த வாக்குறுதியை நீ மீற மாட்டேன்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லி இறைவன் கிட்ட மன்றாடக்கூடிய ஒரு அழகான பிரார்த்தனை. இரவின் கடைசி பகுதியில் நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினம்தோறும் ஆல் இம்ரான் அத்தியாயத்தின் கடைசி பத்து வசனங்களை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த பத்து வசனங்களில் இருக்கக்கூடிய ஒரு அழகான பிரார்த்தனை தான் இது.
இன்று நாம் இறைவனை நம்பி அவனுடைய வழியில் செல்லக்கூடிய நாம் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ எவ்வளவோ தீமைகளையும் பாவங்களையும் செய்து இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதற்காக நம்முடைய இறைவனிடம் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு அழகான பிரார்த்தனை. என்னைக்கா இருந்தாலும் மரணம் என்பது நம்மை வந்தடையக்கூடிய ஒரு விஷயம். அந்த மரண தருணத்தில் நல்லோர்களுக்கு கைப்பற்றுவதைப் போல எங்களுக்கு கைப்பற்றுவாயாக. நாளை மறுமை நாளில் எங்களுக்கு நீ வாக்களித்ததை எங்களுக்கு வழங்குவாயாக, எங்களை இழிவுபடுத்தி விடாதே என்று இறைவனிடம் மன்றாடக்கூடிய ஒரு அழகான பிரார்த்தனை. இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த பிரார்த்தனையை தினம்தோறும் நாம் இறைவனிடம் பிரார்த்தித்து நாம் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்களுக்காக இறைவனிடம் பாவ மன்னிப்பு வேண்டி இன்ஷா அல்லாஹ் இறைவன் நம்முடைய பிரார்த்தனை ஏற்று நம்முடைய பாவங்களை மன்னித்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய நல்லடியார்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.